வேற யாரும் பிள்ளைங்க இல்லைங்களாம்மா?
இல்ல சாமி, எனக்கு ஒரே பொண்ணு இவதான்.
ம், அப்படியா?
பேரு கல்யாணி, பேரு கல்யாணி. இது இவளோட பையன் தான் கிரிஷ்.
அப்ப இவரு? ஆ, சரி.
என் பேரன், என் பேரன்.
அனைவருக்கும் வணக்கம். siragadikka aasai செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இன்றைக்கான அந்த கடைசி ப்ரோமோவை கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இத்தனை வருஷமாக நம்ம எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக என்னடா அது வில்லத்தனம் அப்படின்னு இப்போது வீவர்ஸே பார்த்து வியக்கிற அளவுக்கு தான் இந்த ரோகிணியோட ஒவ்வொரு வில்லத்தனமும் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இப்போது ரோகிணியோட உண்மைகள் ரகசியம் வந்து யாருக்கும் தெரிஞ்சக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க ஒவ்வொரு நாளும் வந்து போராடிட்டு இருந்தாங்க. ஒருவேளை இப்போது இது siragadikka aasai சீரியல் அப்படின்ற ஒரு பேருக்கு பதிலாக ரோகிணி ஆசை அப்படின்னு வந்து ஒரு பேரை வச்சுருந்தாலும் அதை ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ரோகிணி பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக எல்லா விதமான வில்லத்தனத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் கூட பார்த்தோம் அப்படின்னா, இப்போது முத்து வந்து செல்வத்துக்கு ஃபோன் பண்ணி முருகன் சொன்ன அந்த சவாரிக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா தன்னோட அப்பா வந்து வீட்டுக்கு தனியாக இருப்பார் அப்படின்றதால இன்றைக்கி ஒரு நாள் நீ போயிட்டு வா, நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லியிருந்தார். அது மாதிரி செல்வமும் முத்து சொன்ன மாதிரி இன்றைக்கி சவாரிக்கு போயிட்டார். இங்கே ரெசார்ட்டுக்கு போன இடத்துல இருந்து ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோனை பண்ணி தன்னோட முன்னாள் முதல் கணவருடைய அண்ணா இருக்கார் இல்லையா, ஸோ அவங்க தான் வந்திருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு டிரைவராக முத்து போயிருக்கானா அப்படின்றத விசாரிக்க சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி சவாரிக்கு போனது முத்து இல்லை செல்வம் தான் அப்படின்னு தெரிஞ்சதுமே ரோகிணி வந்து பெருமிச்சு விடுறாங்க. ஆனால் அடுத்த நாள் ஸோ முத்து தான் சவாரிக்கு போவார் அப்படின்றது ரோகிணிக்கு தெரியல. ஸோ அடுத்து வந்து முத்து சவாரிக்கு போகும்பொழுது இந்த ரோகிணி வசமாக மாட்ட போகிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஆனால் அதை விட செம்ம ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போது மீனா கிட்ட இந்த ரோகிணி வசமாக சிக்கிட்டாங்க. ஸோ இந்த ரோகிணி அவங்க அம்மா அப்புறமா கிருஷ் எல்லாரும் சேர்ந்து ரோகிணியோட அதாவது கல்யாணியோட அப்பாவுக்கு திதி கொடுத்துருக்கும் பொழுது மீனா கிட்ட வசமாக சிக்கிட்டாங்க. இந்த வாட்டி ரோகிணியால் எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் சொல்ல முடியாது. மீனா ரோகிணி பார்த்ததும் அதிர்ச்சியாகி குடத்தை போடும்பொழுது எல்லாருமே பார்த்துட்டாங்க. ஸோ ரோகிணி இப்போது அதாவது கல்யாணி யார் என்ன அப்படின்ற உண்மை மீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ரோகிணி இப்போது ஏதாச்சும் சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக இனிமேல் மீனாகிட்ட அது எடுபடாது. ஸோ மீனா ரோகிணியை பலார்னு ஒரு அறையை அரைஞ்சு நீலாம் என்ன ஜென்மம் அப்படின்னு மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. பட் ஒரே ஒரு வருத்தம் தான், இது உண்மையாக இருக்குமா அப்படின்றது மட்டும்தான். ஒரு வேளை அது கனவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன.